அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இக்கவிதை போல அனைவர் வாழ்வும் இனிதாகட்டும். எனக்காகவே பிறக்கின்ற இவ்வாண்டு புத்தாண்டே, எனக்காகவே பிறக்கின்ற இவ்வாண்டு புத்தாண்டே, என் வாழ்க்கை கசப்பகற்ற எனக்காய் வந்த கற்கண்டே, ஆண்டுகள் பல கடந்து அடியேன் பெற்ற அச்சயமே, ஆண்டுகள் பல கடந்து அடியேன் பெற்ற அச்சயமே, உன்னை வைத்து உலகத்தையே வென்றிடுவேன் நிச்சயமே. நான் விதைத்த வியர்வையெல்லாம் இனி முளைக்கப் போகிறது. நான் விதைத்த வியர்வையெல்லாம் இனி முளைக்கப் போகிறது. வான்மறைக்கும் அளவிற்கு வளர்ச்சி தழைக்கப் போகிறது. என்னுடைய சரித்திரத்தில் இவ்வாண்டே மைய புள்ளி, என்னுடைய சரித்திரத்தில் இவ்வாண்டே மைய புள்ளி, என்னுடைய தரித்திரத்தை வைக்கப் போகுது இது கொள்ளி. மறக்க முடிய ஆண்டாக மாறப்போகும் ஆண்டேவா, மறக்க முடிய ஆண்டாக மாறப்போகும் ஆண்டேவா, இறந்த பின்னும் இறக்காத வெற்றிகளை இனிதேதா. மறக்க முடிய ஆண்டாக மாறப்போகும் ஆண்டேவா, இறந்த பின்னும் இறக்காத வெற்றிகளை இனிதேதா. அனைவருக்கும் மீண்டும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.